ஹலோ மக்களே, welcome to nithulaa family. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், சஷ்டி விரதம் எப்படி இருக்குன்னு பார்க்க. சஷ்டி விரதம் ஃபஸ்ட் நாளாக இருந்திருக்கேங்க. எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே சஷ்டி விரதம் இருந்தெல்லாம் பழக்கம் இல்லைங்க. ஆனால் வந்து இது ரெண்டு மூணு வருஷமாக வந்து சஷ்டி விரதம் அப்படிங்கிறது எனக்கு மைண்டில் அடிக்கடி ஓடிட்டே இருந்துச்சு. நம்ம சஷ்டி விரதம் இருக்கலாம், நம்ம குழந்தைங்களுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வருஷம் தான் எனக்கு அது சான்ஸ் கிடச்சிச்சு மக்களே. இந்த வருஷம் நான் வந்து சஷ்டி விரதம் இருக்க அப்படியே ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஃபுல் டே விரதம் இல்லைங்க, ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுக்கிற மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம்னால நான் பண்ணுறேன். அடுத்த வருஷம் நான் ட்ரை பண்ணுறப்ப நான் ஃபுல் டே விரதம் இருக்க மாதிரி பார்க்கலாம் பார்க்கலான் இருக்கிறேன். எனக்கு இது முருகர் முருகப்பெருமாள் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே முருகப்பெருமாள் ரொம்ப பிடிக்குங்க. கேட்டதை கேட்கும், கேட்டதை கேட்டதை கொடுக்கும் முருகப்பெருமாள். அவரை நம்ம என்றைக்குமே நம்ம வந்து கும்பிடணும். எங்கள் வீட்டில் நாங்கள் முருகப்பெருமாள் கும்பிடுவோம். ஆனால் வந்து அம்மா சாமி கும்பிட்றப்ப வந்து அவருக்கு வந்து தனியாக ப இது வச்சு நாங்கள் அவல் வேறு பொரிகடலை இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோங்க. ஏன்னா அவர் ஒரு சைவ சாமி. நான் அன்றைக்கி காலை நேரத்தில் எழுந்திரிச்சு சற்கோண கோலம் போட்டு ஒரு விளக்கு வந்து ஒரு விளக்கு தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டேன். இந்த இந்த வருஷம் யார் யார் சஷ்டி விரதம் முடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க சொல்லுங்கள். காலைல எழுந்திரிச்சு நூற்றி சஷ்டி கந்த சஷ்டி கவசம் புக்கு வந்து படித்தேன். இதுவுமே எனக்கு ஒரு கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்தது தாங்க, முருகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்தது. நான் வந்து எதுவுமே போய் வாங்கவே இல்லை. கடவுள் முருகப்பெருமான் வந்து எனக்கு தானாகவே என்கிட்ட வர்ற மாதிரி ஒரு எனக்கு தோணிகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு யா முருகப்பெருமாள் பிடிக்குன்னா நீங்கள் யார் யார் இந்த வருஷம் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறவங்க, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க என்னென்னு கமெண்ட் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வந்து குழந்தைங்களுக்காக தான் நான் பண்ணியிருக்கிறேங்க. குழந்தைங்க மாத்திரை சாப்பிட்டுருக்குறேன் அப்படிங்கிறதுனால இந்த விரதம் நான் இருந்துகிட்ருக்கிறேன். இது வந்து எனக்கு எப்படி இருக்குங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. இன்னும் ஆறு நாள் விரதம் இருந்து ஏழாவது நாள் சோறு திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கலாம் மக்களே. இந்த வருஷம் நீங்கள் யாராவது கந்த சஷ்டி கஷ்டம் கவசம் வந்து புதுசாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக நினச்சது நடக்கணுங்கிறத நான் முருகப்பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கங்க மக்களே.
ம் என்னமா இருக்குது?
நான் காலையில் வந்து நான் காலையில் வந்து இதுக்கு முருகப்பெருமாளுக்கு வந்து இது நான் கோதுமை ரவை கேசரி வச்சு தான் நான் சாமி கும்பிட்டேன்.
ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொன்னாங்க. நான் அதனால் வச்சுருக்கேன். எனக்கு வந்து காலை டைமில் எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு, அதனால் நான் அதை வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி தான் கும்பிடணும், இப்படி தான் வழிபடணுங்கிறது இல்லை. நம்ம முருகரை வந்து நம்ம மனசால் நினச்சாவே போதுங்க. நம்ம ந நமக்கு வந்து முன்னாடி வந்து நிற்பார் முருகப்பெருமாள். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் எல்லா கடவுளுமே அப்படி தான் நினைக்கிறேன். நம்ம வந்து மனசில் ந நினச்சாவே போதும். நம்ம இந்த மாதிரி வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னா முருகர் கடவுள் வந்து எந்த கடவுளும் சொல்கிறது கிடையாதுங்க. நான் இது வந்து எனக்காக என் குழந்தைங்களுக்காக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எடுத்து சஷ்டி விரதம் இருங்க, நினச்சது நடக்கும், நம்ம வந்து யாருக்கும் அப்படின்னு சொல்லங்காட்டி நான் அது வந்து இருக்கிறேங்க. என் என்னோட குழந்தைங்களுக்காக தான் இருக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கிங்க. நன்றிங்க. சஷ்டி விரதம் அனைவருக்கும் இருக்கும் அனைவருக்குமே நான் வந்து சொ கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்லபடியாக விரதம் இருந்து நல்லபடியாக அவன் நினச்சது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன் மக்களே.
இல்லைன்னா
நன்றி.
Thank you. Bye bye.